துலாம் ராசிக்காரங்க புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க. பூ போல மனசு, கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பு மட்டும் காட்டக்கூடியவங்க. எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க. தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவாங்க. இதனால் பார்க்குறவங்க எல்லாருமே துலாம் ராசியா இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்கிறாங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் சாப்பாடு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது. ஏதோ தட்டு தடுமாறி எந்திரிச்சு நிற்கிறப்போ உங்களை குறை சொல்கிறதுக்குன்னு நிறைய பேர் தேடி வருவாங்க. ஈ எறும்பு கூட துரோகம் நினைக்க மாட்டீங்க. உங்கள் சொந்தக்காரங்க நண்பர்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் உங்களை தேடி வருவாங்க. அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுருவாங்க. மறுபடியும் அவங்க உங்ககிட்ட வந்து உதவின்னு கேட்பாங்க. அவங்க பண்ண துரோகத்தை எல்லாமே மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தான் துலாம் ராசிக்காரங்க. நல்லது கெட்டதை முழுசாக தெரிஞ்சவங்க. சுக்கிரனை ராசி அதிபதியாக கொண்டவங்க. என்னதான் சுக்கிரனை ராசி அதிபதியாக கொண்டிருந்தாலும் நிறைய கஷ்ட துன்பங்களுக்கு ஆளாக்கப்படுறீங்க. குறிப்பாக பொருளாதாரத்தில் சிக்கல், கடன் பிரச்சனை இப்படிங்கிற நிறைய பிரச்சனைகளை மாட்டி தவிச்சிட்டு இருக்கிறீங்க. வரக்கூடிய நாட்கள் இருந்து உங்களுடைய தலைவிதி முழுவதுமாகவே மாறப்போகுது. அதாவது பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 10ஆம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா 5 கிரகங்களுடைய சேர்க்கை ஒன்றாக இருக்குது. இது உங்கள் வாழ்க்கை நிலையவே முழுவதும் மாற்றப்போகுது. அதாவது பார்த்தீங்கன்னா மீன ராசியில் சூரிய பகவான், புதன் பகவான், ராகு கேது பகவான், சுக்கிர பகவான், சனி பகவான் இவங்க 5 பேரும் ஒன்றாக வரக்கூடிய நாட்களை சஞ்சாரம் பண்ணுற போகிறாங்க. இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அரிய நிகழ்வாகவே பார்க்கப்படுது. ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதியும் சுக்கிரனும் பார்த்தீங்கன்னா மீன ராசியில் தான் இருக்கார். அதை வச்சு பார்க்கும்போது நீங்கள் கடந்த காலகட்டங்களில் எந்த மாதிரி கஷ்டப்பட்டீங்களோ அதிலிருந்து மீண்டும் வந்து பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம், திருமண வாழ்வு, குடும்ப வாழ்வு இதெல்லாமே மீண்டும் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாகவே வரக்கூடிய ஒரு 6-7 மாதங்கள் அப்படிங்கிறது பார்க்கப்படுது. ஏன்னா இப்போ தான் சனிப்பெயர்ச்சி ஆனால் ஆரம்பிச்சிருச்சு. சனிப்பெயர்ச்சியால் ஏதாவது ஆபத்து வருமா இல்லையா அப்படின்னு நிறைய பேர் குழப்பத்துட்டு இருப்பீங்க. ஆனால் சனிப்பெயர்ச்சியால் வந்து துலாம் ராசிக்கு எந்த ஒரு ஆபத்துமே வராது. கடந்த காலகட்டங்களில் துலாம் ராசிக்காரங்க தங்களுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்க போகுதுன்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான். புதுசாக ஒரு பிரச்சனையும் கஷ்டமும் உங்கள் வாழ்க்கையில் வந்திருக்கும். துலாம் ராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க, சொத்துக்களை இழந்தாங்க, தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்தாங்க. கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது, எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியலை சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடயே கூட்டிகிட்டு போயிரு, நான் இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கப்புறம் எனக்கு வாழ்க்கையில் வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிருச்சு. உங்கள் மனசில் கவலையும் துன்பம் தான் அதிகமாகவே இருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்காக வந்து உங்கள் கூட இருக்க நபர்கள் வந்து நிறைய முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்கள் என்னமோ பண்ணுங்க, எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன் வேலையில் மட்டும் குறிக்கோளாக இருக்கக்கூடியவங்க தான் துலாம் ராசிக்காரங்க. நீங்கள் என்றைக்குமே மற்றவங்களை நம்பி இருக்க மாட்டீங்க. நம்மளால் மற்றவங்களுக்கு கடுகளவு கூட துன்பம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க தான். நீங்கள் கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்களுக்கு சொந்தக்காரங்க. உங்ககிட்ட இருந்தது அப்படின்னா எடுத்து கொடுத்துட்டு போயிட்டே இருப்பீங்க. மற்ற ராசிக்காரங்க மாதிரி என்றைக்குமே சொல்லி காட்ட மாட்டீங்க.
வரக்கூடிய நாட்கள் இருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மே 14ஆம் தேதிக்கு பிறகு குரு பெயர்ச்சி ஸ்டார்ட் ஆக போகுது. உங்களுடைய ராசிக்கு குரு பகவான் பார்த்தீங்கன்னா வந்து 3ஆம் இடத்துலேருந்து 4ஆம் இடத்துக்கு போகிறார். இதனால பார்த்தீங்கன்னா வரக்கூடிய நாட்கள் இருந்து உங்கள் வாழ்க்கையில் வருமானம் அப்படிங்கிறது பல வழியில் வரப்போகுது. ஏன்னா பொருளாதாரத்தின் அதிபதினாவே அது முழுக்க முழுக்க அது வந்து குரு பகவான் தான். ஏன்னா குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. இதனால கடந்த காலகட்டங்களில் உங்களுக்கு சரியான ஒரு வேலை கிடைச்சிருக்காது, வேலையை விட்டுருப்பீங்க, தொழிலில் பிரச்சனை, குடும்பத்தில் பிரச்சனை, இந்த மாதிரி நிறைய சிக்கல் எல்லாமே கடந்த காலகட்டங்களில் நீங்கள் அனுபவிச்சிருப்பீங்க. கடந்த 2.5 வருடம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா துலாம் ராசிக்கு மிகுந்த மோசமான நாட்களாகவே பார்க்கப்படுது. ஆனால் வரக்கூடிய நாட்கள் அப்படிங்கிறது மிகுந்த ராஜயோகத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே உங்களுக்கு பார்க்கப்படுது. ஏன்னா மே 14ஆம் தேதி குரு பெயர்ச்சி, மே 18ஆம் தேதி ராகு கேது பெயர்ச்சி. எல்லாருமே பார்த்தீங்கன்னா வந்து சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் பயப்படுறது ராகு கேது பெயர்ச்சி நினச்சி தான். ஏன்னா சனி பகவான் வந்து நல்லது பண்ணுவார், கெட்டது பண்ணுவார், ஆனால் கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் ராகு கேது என்ன பண்ணுவார்னே தெரியாது, அதை கண்டே பிடிக்க முடியாது. ஆனால் வரக்கூடிய நாட்களை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசிக்கு இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து நல்ல நல்ல மாற்றங்களை மட்டுமே தரப்போகிறாங்க. வரக்கூடிய நாட்கள் வந்து உங்கள் தகுதிக்கு ஏற்ப நல்ல வேலைங்கிறது நிச்சயமாக கிடைக்க போகுது. நீங்கள் ஒரு அரசாங்க வேலைக்கு கடந்த காலகட்டங்கள் ட்ரை பண்ணியிருப்பீங்க, அந்த வேலைங்கிறது உங்களுக்கு கிடைச்சிருக்காது. ஒரு மார்க் பத்தில், 2 மார்க் பத்தில், 3 மார்க் பத்தில், இந்த மாதிரி இல்லைன்னா இன்டர்வியூ வரைக்கும் போவீங்க, அந்த வேலைங்கிறது கிடைச்சிருக்காது. இந்த மாதிரி நிறைய சிக்கலை எல்லாமே சந்திச்சிருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் நிச்சயம் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே ஒரு அரசாங்க வேலை அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் ஒரு ஐடி ஜாப்போ, பிரைவேட் ஜாப்போ, இல்லை பேங்க் சைடோ நீங்கள் எங்கே வேலைக்கு ட்ரை பண்ணாலும் அந்த வேலைங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் தொழிலை நீங்கள் செய்யக்கூடிய முயற்சி அனைத்தும் உங்களுக்கு வெற்றியாகவே மாறும். சனி பகவானின் பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது. இதனால வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரும். தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே வந்து சேரும். கேதுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும், உடல் ஆரோக்கியம் மேம்படும், சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்கள் இல்லற வாழ்க்கையிலும் சரி தொழிலையும் சரி நிறைய நபர்கள் தொல்லை கொடுத்துருப்பாங்க. இனி அவர்களுடைய தொந்தரவுங்கிறது இனி இருக்காது. நீங்களும் ஒரு கம்பெனியில் கிட்டத்தட்ட 7-8 வருஷமாக வேலை செஞ்சுருப்பீங்க. அந்த கம்பெனிக்காக வந்து இரவு பகல் பார்க்காம உங்களுடைய சொந்த கம்பெனியை நினச்சி உழைச்சிருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு சரியான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடங்களில் கிடைச்சிருக்காது. உங்களுக்கு அப்புறம் வேலைக்கு வந்தவங்களுக்கு எல்லா சலுகையுமே கிடைச்சிருக்கும். இதை பார்க்கும்போது ரொம்ப வந்து மன வேதனைப்பட்டிருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கும் பார்த்தீங்கன்னா சம்பள உயர்வு, பதவி உயர்வு, உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவு முதற்கொண்டும் உங்களுக்கு கிடைக்க போகுது. இனி தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது ஏற்படும். உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். அந்தஸ்தில் நீங்கள் எதிர்பார்த்த உயர்வுக்கு போக போகிறீங்க. தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க. உற்பத்தியிலிருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க. வரக்கூடிய நாட்களில் விற்பனை அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயம் ஏற்படும். ஏன்னா கடந்த காலகட்டங்களில் திருமண நிலை அப்படிங்கிறது துலாம் ராசிக்காரங்களுக்கு தள்ளி தள்ளியே தான் போயிட்டு இருக்கும். ஏதாவது ஒரு சிக்கலை கொண்டு வந்து விட்டுருவாங்க திருமணத்தில். அதாவது பார்த்திங்கன்னா நிச்சயதார்த்தம் வரைக்கும் போவாங்க, யாராவது ஏதாவது சொல்லி கெடுத்து விட்டுருவாங்க. அப்படி இல்லைன்னா வந்து வசதி பத்தில், ஜாதக செட்டாகல, இந்த மாதிரி நிறைய சிக்கலை எல்லாமே துலாம் ராசிக்காரங்க பெரும்பாலும் சந்திச்சுட்டு வரீங்க. அதாவது இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு ஈஸியாக திருமணம் அப்படிங்கிறது அடைஞ்சிருது. அதில் ஆனால் ஆண்கள் தான் ரொம்ப ரொம்ப பாவம். ஆனால் வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு மிகுந்த ஒரு நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு வரன் அப்படிங்கிறது அமையும். வாழ்க்கை துணையை இழந்த துலாம் ராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணத்தை பற்றி யோசிச்சுக்கிட்டு இருப்பீங்க. இரண்டாவது திருமணம் பண்ணலாமா வேண்டாமா, இல்லை இரண்டாவது திருமணம் பண்ணும்போது இந்த சமூகம் நம்மளை எதாவது தப்பாக பேசிடுவாங்களா, இல்லை சொந்தக்காரங்க எதாவது நினச்சிவாங்களா அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக வந்து இரண்டாவது திருமணத்தை பற்றி ஃபுல்லாக நீ இது பண்ணாமல் இருக்கீங்க. ஆனால் வந்து இப்போ இருக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலையும் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தை வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரண்டால் ஒரு சிங்கிள் பர்சனால் வந்து இந்த சொசைட்டியை சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கடினம். அதனால் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு மறுவாழ்க்கை அப்படிங்கிறது வேறு வரக்கூடிய நாட்கள் நிச்சயமாக உங்களுக்கு அமையும். குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்கிய துலாம் ராசிக்காரங்களுக்கும் நீங்களும் போகாத கோயில் இருக்காது, போகாத ட்ரீட்மெண்ட் பார்த்துருக்க மாட்டீங்க, எல்லாமே பண்ணியிருப்பீங்க. ஆனால் வந்து உங்களுக்குங்கிறது சரியான அந்த பிள்ளை பேர் பாக்கியம் அப்படிங்கிறது கிடைச்சிருக்காது. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு சனி பெயர்ச்சி மூலமாகவும் குரு பெயர்ச்சி மூலமாகவும் உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் முழுவதுமாகவே நிவர்த்தியாகி இங்கு வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு கண்டிப்பாக பிள்ளை பேர் பாக்கியம் அப்படிங்கிறது உண்டாகும். பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாமே மீண்டும் ஒரு முறை சேர்ந்து பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் அவங்க மீண்டும் ஒன்றாக சேர்ந்து வாழக்கூடிய வாய்ப்பு பிரகாசமாகவே உள்ளது. காதலில் அதிகமாக தோல்வி அடையக்கூடிய ராசி அப்படின்னா அது பெரும்பாலும் துலாம் ராசிக்காரங்க தான். ஏன்னா காதலுக்கும் துலா ராசிக்காரர்களும் செட்டே ஆகாது. தங்களுடைய காதலை வெளிப்படுத்துவாங்க, ஆனால் அந்த காதல் வந்து ஒத்துக்க மாட்டாங்க, இல்லைன்னா ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. அதையும் மீறி காதலில் வெளியே ஓகே ஆகி வீட்டில் போய் சொல்லும்போது வீட்டுக்குரிய பேரண்ட்ஸ் ஒத்துக்க மாட்டாங்க. இந்த மாதிரி நிறைய சிக்கல் எல்லாமே வந்து துலாம் ராசிக்காரங்க காதலில் அதிகமாகவே சந்திச்சுட்டு வரீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய காதலை வெளிப்படுத்தும் போது அந்த காதல் 100க்கு 100% கைகூடும். வீட்லேயும் போய் சொல்லும்போது பெற்றோர் சம்மதத்துடன் கண்டிப்பாக உங்களுக்கு திருமணம் நடத்தி வைக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாகவே உள்ளது. குறிப்பாக துலாம் ராசிக்காரன் குடும்பத்தில் பிரச்சனை வர்றது காரணமே பார்த்தீங்கன்னா ஒரு மூன்றாவது நபர். அந்த மூன்றாவது நபர் உங்களுடைய குடும்ப விஷயத்தில் தலையிடாமல் பார்த்துக்குங்க. அப்படி அவர் தலையிடும் போது அந்த குடும்பத்தில் நிறைய சிக்கலையும் குழப்பத்தையும் கொண்டு வந்து விட்டுறாங்க. அதை மட்டும் கொஞ்சம் தடுக்காமல் இருந்தீங்க அப்படின்னா போதும், குடும்பம் அது பாட்டுக்கு பிரச்சனை இல்லாமல் நடந்துட்டு இருக்கும். வரக்கூடிய நாட்களில் கடினமான காரியத்தையும் சுலபமாக செஞ்சு முடிச்சிருவீங்க. உங்ககிட்ட பணம் வாங்கிட்டு ரொம்ப நாட்களாக வந்து திருப்பி தராமல் இருக்கக்கூடிய உங்கள் நண்பர்கள், சொந்தக்காரங்க எல்லாமே உங்களுடைய பணத்தை திருப்பி தர போகிறாங்க. உங்கள் எளிமையான பேச்சு திறமையால் நீங்கள் அனைவரையுமே கவர்ந்து இழுப்பீங்க. சமூகத்தில் உங்கள் பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது. சிலருக்கு படிப்பதற்காகவும் வேலை விஷயமாகவும் தொழில் விஷயமாகவும் வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பு எல்லாமே விரைவில் கிடைக்க போகுது. உங்கள் குடும்பத்தில் கடந்த காலகட்டங்களில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடந்திருக்காது. இனி வரக்கூடிய நாட்களில் திருமணம், சீமந்தம், புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க, கிரகப்பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சி எல்லாமே நடக்க போகுது. சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்கலான முயற்சி பண்ணுவீங்க. அந்த முயற்சி எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ, அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ, நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டிப்பு மடங்காக கிடைக்க போகுது. வேலையில் இருந்த பிரச்சனை தடுமாற்றம் முழுவதும் மறைய போகுது. நீங்கள் கூலி வேலையை செய்கிறீங்களோ அல்லது 10 பேரை வச்சு ஒரு இடத்துல முதலாளியாக இருக்கிறீங்களோ, பேச்சில் மட்டும் வரக்கூடிய நாட்களில் கொஞ்சம் நிதானத்தை கண்டிப்பாக கடைபிடிங்க. இனி வரக்கூடிய நாட்களில் துலாம் ராசிக்காரங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அசுர வளர்ச்சியாக இருக்க போகுது. முடிஞ்ச அளவுக்கு வந்து எல்லா விஷயத்தையுமே கொஞ்சம் ரகசியமாக வச்சுக்கிங்க. எதையுமே யார்ட்டையுமே ஷேர் பண்ணாதீங்க.
அது என்னதான் 10 வருஷம் பழக்க ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கட்டும், இல்லை வந்து சொந்தக்காரங்க ரொம்ப க்ளோஸ் ரிலேட்டிவாக இருக்கட்டும், எதையுமே யார்ட்டையுமே ஷேர் பண்ணாதீங்க. ஏன்னா உங்களுடைய வளர்ச்சியை கண்டு அவர்களே பார்த்தீங்கன்னா உங்களை மீது வந்து பொறாமையும் கொள்ள போகிறாங்க, உங்களை பற்றி வெளியே போயும் புரளையும் பேச போகிறாங்க. அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் வரக்கூடிய நாட்களில் மாற்றங்கிறது வரப்போகுது. நீங்கள் மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் வரக்கூடிய 10ஆம் வகுப்பு, 11ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு போத்தர் நினச்சி நிறைய மாணவர் வந்து பயந்துட்டே இருக்கீங்க. நீங்கள் எதிர்பார்த்த நல்ல ஒரு மதிப்பெண் அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். உடல் ரீதியை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசிக்காரங்களை அச்சுறுத்திட்டு பயமுறுத்திட்டு வந்த நோய்கள் எல்லாமே உங்களுக்கு விரைவில் விலகப் போகுது. உங்களுக்கு கடன் பிரச்சனை அப்படிங்கிறது கொஞ்சம் கடந்த காலகட்டங்களில் அதிகமாகவே இருந்திருக்கும். இந்த 2025 முடிஞ்சு 2026க்குள் நீங்கள் அடியெடுத்து வைக்கும்போது உங்களுடைய கடன் பிரச்சனை முழுவதுமாகவே முடிஞ்சு ஒரு பைசா கடன் இல்லாமல் அடுத்த ஆண்டுக்குள்ளே அடியெடுத்து வைக்க போகிறீங்க.